இங்கே பாருங்கள், சும்மா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் லைஃப்லேயே இதான் ஃபஸ்ட் டைம். பியூர் பசும்பால், தண்ணி கலக்காம க்ளீனாக நீட்டாக கறந்து அப்படியே தராங்க நம்மளுக்கு. கறந்த பசும்பால்னுவாங்க இல்லையா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கே நான் இங்கே லாட்ஜில் இருக்கேன் இல்லையா, இங்கே ஒரு குடியில், அது பக்கத்தில் இங்கே இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் விசேஷமாக மாட்டெல்லாம் க்ளீன் பண்ணி கும்பிட்டுருக்காங்க. நம்ம சென்னையில் இது பார்க்குறது கஷ்டம், பார்க்குறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அப்படியே ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டுடலான்ட்டு. பார்க்கலாமா? இதோ போடுறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம். பசுமாட்டுக்கு அழகா மாலைநாமம் போட்டு இங்கே பாருங்கள். அம்மா, டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? Right, okay okay.
கை விளக்கு ஏத்து ஐயா.
போலாம் போலாம், இரு சாமி.
நான் ஏஞ்சிக்கிட்டேன்.
ஆ, நீங்கள் உட்காருங்க.
ஆ, சரி.
இது வந்து இந்த சென்னை நம்மளால் பார்க்க முடியாது, இங்கே பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அது சரி.
என்னென்ன வச்சுருக்கீங்க இது?
எங்க இங்கே?
இது என்னென்ன வச்சுருக்கீங்க?
இதுல மாங்கொத்து, ஆவாரம் பூ, தும்ப பூ, தொடப்பம், பிரண்டை,
ஆ. ஆ. ஆ.
பூ,
எல்லாம் இருக்கு, எல்லாம் கும்பலா.
வேப்பிலை.
ஓ, வேப்பிலை. அது கீழே மொத்தமாக என்ன இருக்குது?
சாணி, அது மாட்டு சாணி. கும்பலா சேர்த்து தான் வடிக்கணும்.
Okay, okay, okay. இதெல்லாம் வச்சு மாட்டு போவோம்.
இதெல்லாம் பட்டி வளைக்கணும் காலையில.
பட்டி வளைக்கிறது.
ஓ, சரி சரி சரி.
பட்டி வளைச்சிட்டு இப்போ பொங்கல் வச்சு தீபார்த்தனை மாட்டுக்கு சுடுறது.
பட்டி வளைக்கிறது என்னது?
இதுதான் வச்சு அதை கும்பலா வச்சுட்டுமா?
ஆ, ஆ, சரி.
அதை பிடிச்சி புளியார பிடிச்சி.
ஆ.
இன்னைக்கு சாணி குப்பைக்கு போறதில்ல.
ஓ.
மாட்டு சாணிலாம் கும்பலாக குமிச்சு, அது பள்ளங்கோலி புள்ளார் பிடிச்சி தவிடு பால் எல்லாம் அந்த பள்ளத்தில் போட்டு, கற்பூரம் ஏற்றி தேங்காய் இது உடைக்கிறது, வெத்தலை பாக்கு பழம் வச்சு தீபாராதனை காட்டணும் காத்தால சூரியனுக்கு.
ஆ. ஆ. ஓ ஓ ஓ ஓ.
இப்போ இதெல்லாம் செஞ்சு மாட்டுக்கு.
ஆ, அடிப்பா அடிப்பா.
மாட்டெல்லாம் சுற்றி காமி. அது நேரம் பூரா சேரல.
அதுக்குள்ளே கொடை எடுத்து மாட்டாங்க. கொடை அங்கே பாரு. என் கடை 5 ரூபாய் கட்டில.
இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி பூஜையை பார்க்குறது. ஒரு ஆசை இருந்தது நிறைவேறுது. இப்போ தான் ஒன்று ஒன்றா நிறைவேறும் போல இருக்குது.
கீழே வச்சு நீர் விளையாட்டு போட.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. போலாம், வீட்டுக்கு போலாம். இது ஆயிடுச்சு. சாமி கும்பிடு. அடிப்பா, வேகமா அடிப்பா. சத்தம் அதிகமா இல்ல. குடு, ரெண்டு குடு.
அம்மாயிடு, அம்மாயிடு.
வரும்.
ஒரு அமைதியான ஒரு பிளேஸில் அழகாக வீட்டில்.
போ, பாப்பா கூட போ.
கண்ணுக்குட்டிக்கு. இதோட குட்டிங்களா அந்த ரெண்டு கண்ணும்?
இது இந்த கருப்பு இதுன்ட்டு, அந்த சேவல் அதுன்ட்டு.
ஓ, அந்த சேவல், ரைட்.
ஏய், பூவெல்லாம் தேய்க்கிட்டு போற. ஏய், ஏய். ஐயா, ஏய், பாரா.
மரத்துல கட்டக்கூடாது அத்தை. எல்லாம் ஒடிச்சுப்பிச்சா?
ஆகட்டும், முடிஞ்சது மற்ற காட்டக்கூடாது.
அது ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
போ சாமி. அங்க போட்டுட்டு இருக்காங்க சாமி. வெளியே வேகமா அடி, வெளியே வேகமா அடி.
பிள்ளையார் காட்டு கல்புரம் இந்தா.
கற்பூரம் வச்சுறீங்களா?
இந்தாப்பா.
அப்போ கற்பூரத்தை கொடுங்க அப்பா கிட்ட.
தம்பி, கற்பூரம் கொடு.
கப்பு. நீர் வேலை, நீர் வேலை இது. இங்க பாரு.
என்னம்மா, தொட்டு கும்பிடவா?
ஒத்துப்பா.
செப்பலை கைட்டு விட்டுறலாம்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். Right, okay.
நீ சொல்லுப்பா, நீ சொல்லு.
தங்கச்சி நம்ம வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கிராமத்து சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பூஜை இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் பண்ணதே கிடையாது. இதுவும் நம்ம ஃபேமிலி மாதிரி தான். உங்கள் வீட்டு வராமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? சரி, ஓகே. Thank you. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தங்கச்சி, நீ சாப்பிட்டியாம்மா? என்னென்ன கொடுத்துருக்கீங்க? அப்பளம், அப்பளத்தை எடு.
அப்பளம், வடை, பொங்கல், பூசணிக்காய் பொரியல்.
பூசணிக்காய் பொரியல். Thank you, thank you very much. வாங்க, நீங்களும் வாங்க. வடை, பொங்கல், பூசணி, பூசணிக்காய்.
பூசணிக்காய் பொரியல். சொல்லுவாங்க சில பேர்.
பரங்கிக்காய். கொடுத்துருக்காங்க பிரசாதம் மாதிரி. வாங்க, நீங்களும் எடுத்துங்க, சாப்பிடுங்க. பரவாயில்ல, இன்றைக்கி வந்து இங்கே சாப்பிட்றது இருக்கு நம்மளுக்கு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேலே இருக்காங்க. நான் அப்படியே கீழே ரவுண்ட்ஸ் வந்தேன். நம்மளுக்கு இதெல்லாம் கொஞ்சம் அதிசயம். எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் அதிசயமா, ஆச்சரியம். சென்னை சிட்டிலே இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிராமத்து வாழ்க்கை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுற்றி பாருங்கள், ஒரு பெரிய பில்டிங்கோ அப்பார்ட்மெண்ட் எதுவும் கிடையாது. இயற்கை சூழலோட சேர்ந்து வாழ்கிறாங்க. பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ எடுத்துக்கடா, எடுத்துக்கோ, பாதி எடுத்துக்கோ. ம், சாப்பிடு. இங்கே வந்து பால் கறக்குறாங்க. கிட்ட வரக்கூடாதோ? புது ஆளுங்க வரக்கூடாது. இல்லை, உங்களை ஒன்றும் பண்ணாது. புது ஆளுங்க யாருன்னா வந்தால் அப்படியே மிரளுது பாருங்க. பால் கறக்குறாங்க. அது என்ன சொன்னீங்க? ஓடை, அப்புறம் காடு. சரி, அப்படியே போகலாம் வாங்க. மாடு இருக்குது.
இங்கே மாட்டு பொங்கல் வைக்கிறீங்களா? கும்பிட்டீங்களா? ம், சரி சரி. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கும்பிட்றாங்க இங்கே. பக்கத்தில் இயற்கை சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வந்து அண்ணாமலை தீபம் ஏற்றுவாங்களாம். இந்த முனையில் இந்த கை வைக்கிற பாருங்க, இந்த இடத்துல தான் ஏற்றுவாங்களாம். இன்னைக்கு ஒருத்தன் சொன்னாங்க. இங்கேருந்து பார்த்தா தீபம் ஏற்றுறது கிளியராக தெரியும்னு சொல்லிக்கிறாங்க. இருட்டாயின்னு வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரூமில் தங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு சென்னை கிளம்பிடுவோம். இனிமேட்டு வருஷம் வருஷம் இங்கே வந்து வேண்டியது. நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டு இருக்கிற ஆப்போசிட் லாட்ஜிலே வருவோம். ஆக்சுவலாக இந்த ஏரியா பேர் நான் கேட்குறேன். அம்மா, இந்த ஏரியா பேர் என்ன சொன்னீங்க?
அடி அண்ணாமலை.
அடி அண்ணாமலை உள்ளே வரணும். இப்போ நீங்கள் இந்த இடம் அடி அண்ணாமலை கோயிலுக்கு back side.
கோவிலுக்கு பின்னால.
Right, okay okay. என்ன சார்? சின்னதுரை நகர். Okay okay. குடில் எங்கே இருக்குது, நீங்கள் எங்கே தங்கியிருக்கேன்னாங்க. அடி அண்ணாமலை கோயிலுக்கு பேக் சைடு சின்னதுரை நகர். இனிமேல் நாங்கள் எப்போ வந்தாலும் இந்த காமிக்கிறேன் பாருங்க. இதோ இந்த லாட்ஜில் தான் தங்குவோம். லாட்ஜு கிடையாது, குடில் மாதிரி தான். அந்த அடியார்கள் வந்து தங்குற இடம் மாதிரி தான் இருக்குது. டிவி எல்லாம் கிடையாது. ஒரு பெரிய ரூம், பாய் தலைகாணி, அவ்வளோதான். இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வாட்டி தான் இத்தனை இத்தனை வருஷத்தில் ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் கேட்டால் இதான், இந்த இடத்துல தான் வந்திருக்கோம் இன்றைக்கி. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேலே தூங்கிட்டு இருக்காங்க. சரி, நம்மளாம் தூக்கம் வராது, அப்படியே சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தேன். விலாக் எடுக்கிறதுக்கு ரொம்ப செம்மையாக இருக்குது. பால் கறதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இவங்ககிட்ட கேட்டேன் அந்த பசுமால் எப்படி இருக்குன்ட்டு. கறந்தோன்னு சாப்பிடக்கூடாது, ஒரு 2-3 செகண்ட் போனப்போ சாப்பிடலாம். நான் கொஞ்சோண்டு கேட்டேன் எப்படி தான் இருக்குது சாப்பிட்றது, தரேன்னு சொல்லிக்கிறாங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். கிராமத்தில் உள்ளவங்க நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, நம்மளுக்கு கொஞ்சம் இதுக்கு அதிசயமாக இருக்குது. கொஞ்சோண்டு ஒரு தட்டில் கொடுங்க, எப்படின்னு பார்க்கலாம். சும்மா எப்படி தான் இருக்குது டேஸ்ட்டு. கிளாஸ் எல்லாம் கிடையாது, கொஞ்சம் தட்டில் கொடுக்க சொல்லிக்கிறேன், குடிச்சு பார்க்கலாம். லைட்டாக சூடாக இருக்குமா? கொஞ்சோண்டு கொடுங்க போதும். இது தீர்த்த மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சும்மா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் லைஃப்லேயே இதான் ஃபஸ்ட் டைம். பியூர் பசும்பால், தண்ணி கலக்காம க்ளீனாக நீட்டாக கறந்து அப்படியே தராங்க நம்மளுக்கு. கறந்த பசும்பால்னுவாங்க இல்லையா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குமா, செம்மையாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. நம்ம ஆவின் பால், பாக்கெட் பால் சாப்பிட்டு சாப்பிட்டு இது வந்து டைரெக்டாக கறந்த பாலை சாப்பிட்டது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்க்ஸ்மா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. ஐயா thanks ஐயா. பசும்பால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஒரு கிராமத்தில் மக்கள் நல்லா மதிக்கிறாங்க, நல்லா மதித்து பேசுகிறாங்க. இங்கே மேக்ஸிமம் எல்லா டீ கடையிலும் வந்து பசும்பால் தான். எங்கே திரும்பினாலும் பசுமாடுங்க அப்படி தான் இருக்குது. ஒரு விசேஷம். நான் கேட்டேன், என்னங்க டீ கடையில் பசும்பால் தான் மேக்ஸிமம் தருவாங்களா? ஆமாம். எருமை பால்? அதெல்லாம் கிடையாது, ஒன்லி பசும்பால் தான். எருமை பார்க்கலாம் நீங்கள் வந்து, வெறும் பசுமாடு தான் நிறைய இருக்குது. அங்கே பாருங்க, எல்லார் வீட்லேயும் வந்து மாட்டு பொங்கல் கும்பிட்டுன்னு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு வீடு, இங்கேயும் பசுமாட்டை வந்து கும்பிட்டுன்னு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் சின்ன இடம் ஃபுல்லாக இருட்டாயிடும். இந்த வீட்டில் மாட்டு பொங்கல் கும்பிட்றாங்க பாருங்கள். மாடுக்கு பலூன்லாம் கட்டி ஒரு விசேஷமாக கும்பிட்றாங்க. எல்லார் வீட்டிலும் ஒரு மாடு இருக்குது, எல்லார் வீட்லையும் கும்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு. பலூன்லாம் கட்டியிருக்காங்க மாட்டுக்கு. ஒரு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. விழுந்து கும்பிட்றாங்க. இருட்டாயிடுச்சு பாருங்க அப்படியே. சென்னையில் பஸ்ஸு டாங் போயிங் போயிங் புர் டர், ஆட்டோ சத்தம், வண்டி சத்தம், டூ வீலர் சத்தம் எல்லாம் கேட்கும். இங்கே அப்படியே நேற்றுலேருந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாகவும் இருக்குது. இதுதான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா இங்கே டீயோ காஃபியோ சாப்பிட்ணுன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து போகணும், 1.5 கிலோமீட்டர். அது கார் எடுத்துன்னு வச்சுன்னு நல்லா நடந்த அசதியிலலாம் தூங்குறாங்க மேலே. இப்போ தான் ஒரு பைக் சத்தம் கேட்குதில்ல உங்களுக்கு? நான் தங்கியிருக்கிற லாட்ஜ், லாட்ஜ் கிடையாது, ரூம். லாட்ஜ்னா கட்டில் இருக்கும், ஏசி இருக்கும், இருக்காது, டிவி இருக்கும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரூம் ரூமாக இருக்கும், ஒரு ஃபேன் இருக்கும், அவ்வளோதான். இதுதான் நான் தங்கியிருக்கும் ரூம். எங்கே போனாலும் படிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. பிள்ளைங்கெல்லாம் தூங்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம். சரி, அவங்களே டிஸ்டர்ப் பண்ண நம்மளாம் தூக்கம் வராத. பக்கத்தில் ஒரு மாட்டு கொட்டகை இருந்துச்சு இல்லையா, அங்கேயும் பூஜை பண்ணுறாங்க.
கிராமத்து மாட்டுப் பொங்கல் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது. அதிசயமும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இனிமேல்ட்டு வருஷா வருஷம் திருவண்ணாமலை வந்தால் இங்கே தான் தங்க போகிறேன். ரொம்ப செம்மையாக இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. உள்ளே போய் பேச திட்டுவாங்க, மூணு பேர் தூங்குறாங்க. சரி, ஓகே. கிராமத்து மாட்டுப் பொங்கல் சிறப்பாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஒரு குட்டியாக விளாக் பண்ண ஆசைப்பட்டேன், விளாகும் போட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். Okay, thank you.